இந்த தண்டனையை பார்த்தாவது எல்லா பொலிட்டீஷியன்ஸும் திருந்தணும்.
மக்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை எதுவுமே நடக்கல.
என்ன ஒன்று 50 லட்சம் ஃபைன் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். 50 கோடி போட்டிருக்கணும்.
இவ்வளோ பெரிய போஸ்ட்டில் இருந்து இவ்வளோ கீழ்த்தரமாக நடக்கிறது ரொம்ப தப்பு.
அவர் திருடன் தானே? தண்டனை கொடுத்தது கரெக்ட் தானே அவருக்கு?
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தற்போது தலா 50 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிச்சு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் கொடுத்திருக்காங்க. எதுக்கு அப்படின்னா சொத்து குவிப்பு வழக்குல. ஸோ அதை பத்தி மக்களுடைய அபிப்பிராயம் என்ன அப்படின்னு மக்கள் கருத்தை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நிச்சயமான இந்த தண்டனை தேவை. இவருக்கு மாத்திரம் இல்லை, பாக்கி ஊழல் செஞ்ச எல்லாருக்கும் எந்த கட்சியில் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு தண்டனைங்கிறது நிச்சயம் வேணும். இந்த தண்டனையை பார்த்தாவது எல்லா பொலிட்டீஷியன்ஸும் திருந்தணும். அதுக்காக இந்த தீர்ப்பை வந்து ஹோல் ஹார்ட்டடாக வருவார்.
ஸோ அதே மாதிரி இப்போ 30 நாட்கள் வந்து டைம் கொடுத்துருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்னு. உங்க கருத்து என்ன, ஓகேவா இருக்காது?
இல்லை, அது ஒரு லீகல் ப்ரொசீஜர். அதில் வந்து ஒருத்தருடைய கருத்து ஒன்றும் மேட்டர் கிடையாது. So judges what they feel, அவள் என்ன சொல்கிறாளோ as per law what is permitted that's to be given. So once that is given, normally இந்த கைண்ட் ஆஃப் கேசஸில் it is never overturned by Supreme Court.
இப்போ தான் news பார்த்தேன் நான். என்ன கம்மி தான். ஏன்னா எவ்வளோ போன இதுலேருந்தும் சரி, இந்த இதுலேயும் சரி, அந்த வருஷம் வந்து ஒன்றும் கிடையாது, பண்ணதில்லை. இது ஏற்கனவே நடந்த வழக்கு தானே இது. ஏற்கனவே வேற ஒரு கோர்ட்டில் போட்டு ஏடா கூடமாக இதை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு உடனே அவசர அவசரமாக முடிச்சது தானே இது. அவங்க கொடுத்தது தான். என்ன ஒன்று 50 லட்சம் ஃபைன் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். 50 கோடி போட்டிருக்கணும் அதெல்லாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து சாதாரணம் தான். இருந்தாலும் கட்சி பணத்தில் வந்து கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு அது சாதாரண விஷயம் தானே அவங்களுக்கு. அதனால் ஒன்றும் இல்லை. 3 வருஷம் இப்போ ஒரு கேஸ் தான் புக் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் 2-3 கேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆனால் என்ன ஏற்கனவே அதிருப்தியில் இருக்கிறாங்க மக்கள் எல்லாமே இந்த இதனால. இப்போ இன்னமும் வந்து இந்த வெள்ளை டைமில் வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப இதுதான். பார்க்கலாம் அடுத்த வாட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பண்ணது தப்பு தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வேறு ஒரு இதில் ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருட்டுத்தன விஷயத்தை எல்லாத்தையுமே பண்ணியிருக்காரு. ஸோ சேம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் சேஞ்ச் பண்ணிவிட்டு இங்கே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் பண்ணியிருக்க தப்பு தான். மக்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை எதுவுமே நடக்கல. லைக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரையும் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ F1 race இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளோ காசு வந்து பார்த்தீங்கன்னா லைக் 41 crore something வந்து பார்த்தீங்கன்னா செலவு பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஜனங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணலை. இதை போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இவ்வளோ அமௌண்ட் வந்து எனக்கு தேவைன்னு இது பண்ணுறாங்க. நீ இங்கே தமிழ்நாட்டில் நீ செலவு பண்ணுற காசு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நீங்கள் செலவு பண்ணி தான் பரவாயில்ல. உன்னோட கட்சியில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றி பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணிட்டு போகலாம். ஆனால் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணது 100% தப்பு தான்.
பொன்முடியாக இருக்கட்டும், ஏடிஎம்கே டிஎம்கே அதெல்லாம் வந்து வேறு விஷயம். தப்புன்னு செஞ்சது தண்டனை வந்து கரெக்டு. அது பொன்முடியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவர் டிஎம்கே இருக்கட்டும், ஏடிஎம்கே இருக்கட்டும், தப்புன்னு செஞ்சால் தண்டனை வந்து அனுபவிச்சு தான் ஆகணும். இதுதான் என்னோட.
அதே மாதிரி இந்த 3 வருஷ தண்டனை போதுமானதா இருக்கா உங்களை பொறுத்த வரைக்கும்? அதே மாதிரி 50 லட்சம் ரூபாய் அபராதமும் கொடுத்துருக்காங்க, அது போதுமானதா இருக்கா?
அது அவர் எவ்வளோ தப்பு செஞ்சாங்கிறது வந்து நம்ம பப்ளிக்கு கிளாரிட்டி இருக்காது. எல்லாமே ஃபுல்லாக வந்திருக்குமா என்னன்னு தெரியாது. தண்டனையை பொறுத்து பெருசாக இருந்தால், பெரிய குற்றமாக இருந்தால் 50 லட்சங்கிறது வந்து சின்ன அமௌண்ட்டு. இல்லை கரெக்டான இது இருந்தால் அது கரெக்டு தான். கோர்ட் என்ன பண்ணுதுன்னு தெரியாது.
கண்டிப்பாக சரிதான். ஏன்னா எவிடன்ஸ் இல்லாமல் யாரையும் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க, பனிஷ்மெண்ட்டும் கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப இவ்வளோ பெரிய போஸ்ட்டில் இருந்து இவ்வளோ கீழ்த்தரமாக நடக்கிறது ரொம்ப தப்பு. ஏன்னா மக்களுக்கு அவர் சேவை பண்ணுறதுக்காக தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப அநியாயம். பட்டு அவர் பண்ண வேலை ரொம்ப தப்பான வேலை, அது மட்டும் க்ளீனாக தெரியுது. இது வந்து ஒரு யங் ஜென்ரேஷனுக்கு கொடுக்க வேண்டிய எக்ஸாம்பிள் கிடையாது. அவர் ஒரு சீனியர் மெம்பர் ஆஃப் the இது கவுன்சிலில் அவர் வந்து நல்லபடியாக நடந்திருக்கணும், ஆனால் நடக்கலை.
மக்கள் வரி பணத்தில் யார் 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 ஏமாற்றினாலும் சரி, அதிமுக ஆகட்டும் திமுக ஆகட்டும் யாராக இருந்தாலும் சரி, தண்டனைக்கு உட்பட்டது தான். யாருக்கும் அந்த பாரபட்சம் இருக்கக்கூடாது. நீதி என்னவோ அது வெல்லட்டும். மக்கள் என்ன கருத்துக்களை என்ன சொல்கிறாங்களோ தண்டனைன்றது உறுதியாகி போச்சு. ஓகேங்களா? அபராதம் எவ்வளோ இருந்தாலும் அவங்க பார்த்துக்க போகிறாங்க. நம்ம கட்ட போகிறல, கட்டவங்க தான் அபராதம் கட்டி ஆகணும், வேறு வழி இல்லை.
அவர் தப்பு செஞ்சார், தண்டனை அனுபவிச்சு ஆகணும்.
கோர்ட்டு பண்ணது சரின்னு தான்
கரெக்ட் தான். அதுதான் யாராக இருந்தாலும் நான் தப்பு செஞ்சு தப்பு தான், அதில் ஒரு பெரிய இது இல்லை. தப்பு செய்றவங்களுக்கு தண்டனை நிச்சயமாக உண்டு. அப்புறம் என்னன்னா, அப்புறம் எதுக்கு கோர்ட்டு?
அவர் திருடன் தானே? ஆ, தண்டனை கொடுத்தது கரெக்ட் தானே அவருக்கு? பின்ன நல்லூருக்கா கொடுத்துக்கிறாங்க, தேகியா அவர் கொடுத்தது கரெக்ட் தாங்க. ஜட்ஜிக்குன்னா தீர்ப்பு கொடுக்குறாங்களோ அதுதானே இது பண்ணி.
உங்களுக்கு ஓகே தான்.
நியாயமானவன் தான் கரெக்டான தீர்ப்பு வரும், நியாயம் இல்லாததுக்கு எப்படி வரும்?